மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
அடுத்ததா மகர ராசிக்காரர்கள் சார். மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத சோழி பிரசன்னம் மூலமா சொல்லுங்க சார்.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டுக்கான ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2026ஆம் ஆண்டு பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஆண்டாக, கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஆண்டாக அமையணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 2025 செவ்வாய் ஆண்டாக, அதாவது புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஆண்டாகத்தான் நம்மை விட்டு நகர்ந்து விட்டது. 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆண்டாகத்தான் மலர்கின்றது. எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2026 கூட்டுத்தொகை 1, 1க்குரியவன் சூரியன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த 2026 சிறப்பை நான் சொல்லியே ஆகணும். காரணம், ஒவ்வொரு ஆங்கில புது வருடம் பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் தானே பிறக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னா மார்கழியில சூரியன் எப்போதும் தனுசு ராசியில தான் இருப்பார் இந்த மாதத்தில் தான். அது மட்டும் கிடையாதுங்க, தனுசு ராசியில் சூரியன் மட்டுமல்லாது பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு யாருன்னு பாத்தீங்கன்னா பூமிகாரகன் செவ்வாய், களத்திரகாரகன் சுக்கிரன், புதன் எனும் கிரகங்களும் உள்ளனர். ஆக இந்த ஒரு அருமையான ஒரு தருணம் இந்த காலகட்டம், இந்த 2026ஆம் ஆண்டினுடைய தொடக்கம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வாக்கியப்படி சனி கும்பராசியில் இருக்கின்றார். குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில மிதுன ராசியில் இருக்கின்றார்கள். 2026ஆம் புது வருடத்தன்று சந்திரன் தனது ரோகிணி நட்சத்திரத்துல ரிஷபராசியில உச்சமாக நிற்பது அற்புதமான யோக பலனைத்தான் பொதுவாக தரும். ஆனா தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா மகரத்துக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களே, மாயர் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரீங்க. மேலும் ஆதரவு தரணும்னு எல்லாம் வல்ல இறைவனையும் உங்களையும் நான் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில பார்க்கலாம் மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அகிட்டம் 1, 2. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நிலை திருக்கணிதமாக இருந்தாலும் சரி, வாக்கியமாக இருந்தாலும் சரி, அவர் இருப்பது என்னவோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனியாகத்தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் வக்கரமானார். வக்கரமாகி சகாய சனியாக இருந்து ஒரு குரு நிலையிலிருந்து அற்புதமான ஒரு நிலையை, பணமும் காசு வாழ்க்கை உறவு என்பதையெல்லாம் அவர் உங்கள் ஒரு பாடம் நடத்தி விட்டு நகர்ந்து விட்டார்.
2026 பொறுத்த வரைக்கும் 3 பயிற்சிகள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் 2020 மகரத்துக்கு கிடைக்கின்றது. பாதசனி இருப்பதை பற்றி நான் ஏற்கனவே சொல்ல, பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். மனதையும் உடம்பையும் தவறான பாதை நோக்கி செல்லாமல் இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல ஆத்மகாரகன் சூரியன், புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய், புதன், களத்தகாரன் சுக்கிரனுக்கு சனி மற்றும் குருவின் பார்வை. அற்புதமான ஒரு நிலையைத்தான் இது காட்டுகின்றது. இது சுப விரயமா அல்லது அசுப விரயமா என்பதை உங்களுடைய நல்ல தசாபுத்தி, உங்களுடைய தசாபுத்தியை தீர்மானம் பண்ணிக்கும். இந்த இடத்துல நான் நிறுத்திடுறேங்க. காரணம், இந்த நிலை என்ன விதமான ஒரு விரயத்தை தரும். இதுவரை விரய செலவை சந்தித்து வந்தீர்கள், மருத்துவமா இருக்கலாம், மன ரீதியான நிறைய விரய செலவுகளை சந்தித்து போராடி கலைத்து விட்டீர்கள். இப்படிப்பட்ட ஒரு காலத்துல இந்த கிரகங்கள் என்னென்ன கிரகம்னு பாத்தீங்கன்னா, இந்த ராசிக்கு 12வது இடம் பாத்தீங்கன்னா அந்த விரயஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சொன்னேன் அல்லவா, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி மற்றும் குருவின் பார்வை. இது என்ன நிலையை தரும்? சுப விரயமா அசுப விரயமா? இதை தசாபுத்தியை வைத்தே நாம் கணக்கிட வேண்டும். அது உங்களிடமே விட்டு விடுகின்றேன். நான் சொன்னேன் அல்லவா, இப்படி இருந்து விட்டாலே போதும். மனமும் உடமும் சரியாக அமைந்து விட்டாலே சுப விரயமாகத்தான் நீங்கள் விரய செலவை மாற்றி விடலாம், கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அசுப விரயமா தசாபுத்தியை முடிவு செய்யும் என்பதை நான் முன்னாடியே கூறிவிட்டேன். அதே நேரம் திருமண முயற்சி இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் குடும்பத்துல நடக்கும். சுப நிகழ்வுகள், பிள்ளைகளால ஒரு பெருமை, புதிய வீடு கட்டி குடி போகின்ற ஒரு நிலை, வாங்கிய வீட்டை கட்டி முடிக்கின்ற ஒரு நிலை, யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நிலை, தொட்டது தொடங்குகின்ற ஒரு நல்ல நல்ல காரியங்களும் இந்த காலகட்டத்துல நடைபெறும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதே கவனம். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யோன்யம் பாராட்டுவதோ அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதே வேண்டாமே. அது மட்டும் கிடையாது, வழக்குகளில வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் உங்க மேல இருந்த அவப்பெயர்களா இருந்தாலும் சரி, வம்பு வழக்குகளாக இருந்தாலும் படிப்படியாக நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலமாக, ஒரு கட்டமாக 2026ஆம் ஆண்டு அமையும். அதே நேரம் யாரை நம்புவது நம்பாமல் என்று புலம்பிய நிலை மாறி அற்புதமான ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய ஆண்டு 2026ஆம் ஆண்டு மகர ராசி. 4 11ஆம் அதிபதி. அதே பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு, இதை நான் சொல்லியே தீர வேண்டும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா 3 12க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அதே நேரம் 4 வருடக்கு அதிபதியான செவ்வாய் சம சப்தமாக பார்ப்பதனால ஒரு அற்புதமான யோகத்தை இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் பெறுகின்றீர்கள். சமசப்தமாக பெறுவதனால அது குருமங்கள யோகம். கவலையே பட வேண்டாம். பாதசனையினுடைய கெடுபலனை குறைத்து நற்பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியது. சொன்னேன் அல்லவா, குடும்பத்துல ஒரு நிம்மதி, சுப நிகழ்வுகள் இருந்து வந்த தடைகள் நீங்கி சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான அற்புதமான காட்சி. சொன்னேன், ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், சுப செலவா விரய செலவா என்பதெல்லாம், அதாவது விரயத்தை மாற்றி சுப செலவாக மாற்றுகிற தன்மை இந்த குரு பகவானுக்கு உண்டு. அதே நேரம் வழக்குகளை வெற்றி, பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த நிகழ்வு தரும். சுப பலன்களும் கைகூடும். இந்த காலகட்டத்தில் சுப பலன்களை பெற அடையக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். புதிய நிலம் வாங்கும் யோகம், புதிய வீடுகள் கட்டுகின்ற நிலையம், நீங்க கட்டாலும் உங்க பிள்ளைகள் கட்டுகின்ற ஒரு நிலை, மனதுக்கு சந்தோஷம், ஒரு நிம்மதி பெறுகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். தவறான நட்பு போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. இந்த ஒரு விஷயம்தான் நான் ஆரம்பத்தில இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தவறான நட்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ள, கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை போல கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் ராசிக்கு 6, 9க்கும் அதிபதி புதனும் அஷ்டமாதிபதி சூரியனும் புத ஆதித்ய யோகத்தை தருகின்றார்கள் மத்தியம பகுதியில. ஆக என்னுடைய அனுபவத்தில் இந்த புத ஆதித்ய யோகம் தான் மகர ராசிக்கு ஒரு பொன் வைக்கும் இடத்துல பூ வைப்பது போல நற்பலனை தரக்கூடிய ஒரு காலமாக கட்டமாக அமைகின்றது. அது மட்டுமல்ல, குறிப்பா சொல்ல போனா இந்த புத ஆதித்ய யோகத்தினால என்ன பலன் கிடைக்கும் பாத்தீங்கன்னா, ஆச்சரியப்படுகிற அற்புதமான ஒரு யோக பலன் தான் கிடைக்கும். படிப்படியான முன்னேற்றம் தொழில வாழ்க்கையில ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, வழக்குகளில ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். புதிய சிந்தனை, தொழில் சார்ந்து ஒரு அற்புதமான சிந்தனை ஏற்படும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கி காரியங்கள் பாத்தீங்கன்னா அனுகூலமாக முடியும். திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு. தொழில வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பங்களை சந்திக்கக்கூடிய, ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலமாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா சுப விரய செலவு உண்டாகும். சொன்னேன் அல்லவா, நல்ல தசாபூர்த்தி மட்டுமல்ல, இந்த யோக பலன் கிடைப்பதனால சுப விரய செலவுகள் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, குரு சூரியன் சம்பந்தத்தால ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். இதை பற்றி தான் நான் பேசணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல ஜென்ம சனி பாத சனியை கடந்து வந்து நிற்கின்றீர்கள். எத்தனை வேதனைகள், எத்தனை சொல்ல, மத்தத்துக்கு இரண்டு பக்கம் அடியும் போல வேதனை சோதனைகளை உடல் ரீதியா மன ரீதியா சந்தித்தவர்களுக்கு ஒரு பொற்காலம் நற்காலம். இத்தனையும் துன்பமும் துயரமும் நமக்கு மட்டும்தானா இருக்கின்றது என்று கலங்கினீர்கள் அல்லவா? அதை தீர்ப்பதற்கான 10 பைசா செலவு இல்லாமல் தீர்ப்பதற்கான அற்புதமான ஒரு யோக பலன் உங்கள் கதவை தட்டுகின்றது. அதுதான் சிவராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புத ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியனும் 3, 12க்கு அதிபதி குரு சம்பந்தமாக பார்வைத்தான் இந்த சிவராஜ யோகம் தருகின்றது. இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த சிவராஜ யோகம் எத்தகைய தாக்கத்தை தரும் தத்தீங்கன்னா, எப்பொழுதோ யாரோ செய்த சாப பாவங்கள் நம் வாழ்வை கடுமையாக பாதிக்கும். நிறைய இழப்புகளை சந்திக்க வரும். கணவர் மனைவிக்குள்ள இருந்த உறவு பாதிக்கப்படும். பிள்ளைகளால ஒரு பெருமை வராம பிள்ளைகளால சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். யாரை நம்புவது நம்பாமல் போகின்றது. வம்பு வழக்குகளை நம்மை தள்ளிவிடும். அந்த நிலையில் மாறி அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியதுதான் இந்த சாப பாபங்களை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகம். நான் திரும்பவும் சொல்லுகின்றேன், ராசிக்கு அஷ்டமாதிபதி யாருன்னு பார்த்தா ஆத்மகாரகர் சூரியனும் 3 12ஆம் அதிபதி குருவும் சம சப்தமாக பார்வை சிவராஜ யோகத்தை மகர ராசிக்கு தருகின்றது. அதே நேரம் ராசி அதிபதி சனி 10ஆம் பார்வையினால அஷ்டமாதிபதி சூரியனை பார்க்கின்றார். கொஞ்சம் அசுபம், சில மன சங்கடங்கள், மன சஞ்சலம் தரத்தான் செய்யும். இருந்தாலும் கூட கவலைப்படாதீர்கள். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போற மாதிரி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் வந்த பிரச்சனை கண்முன் தெரியாமலே மறைந்து விடும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மனதுல பய உணர்ச்சி இருந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு காரணம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனி தான். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா 4 11ஆம் அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். யாரை பார்க்கிறார்னு பாத்தீங்கன்னா, அதாவது விரயஸ்தானத்துல இந்த செவ்வாயினுடைய பார்வை கவனமா இருங்க. அரசு துறையை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் கிடைத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். குறிப்பாக என்னை பொறுத்தவரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பாதிப்புகள் வந்தாலும் அந்த பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தியாவதை 2026ஆம் ஆண்டு பார்ப்பீர்கள். என்னுடைய அனுபவத்துல 2026ஆம் ஆண்டு உங்களை காக்குகின்ற ஒரு யோகம் எதுன்னா அந்த சிவராஜ யோகம் தான். கவலையே பட வேண்டாம். நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக, கடந்த கால கசப்புகள் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நான் திரும்பவும் சொல்கின்றேன், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அனுபவம் நான் தாங்க. எத்தனையோ வேதனைகள் துரோகங்களை என் வாழ்வில் சந்தித்தாலும் கூட நான் வெற்றியை நோக்கி நகர்ந்ததுக்கு காரணம் தெய்வ பலம் தான். முடிந்தால் திருத்தணியை சென்று முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அங்கேயே உட்கார்ந்துருங்க. முருகா முருகா என்று மனமுருக பிரார்த்தனை உருகுங்கள். அதுக்கு அடுத்ததே பாத்தீங்கன்னா திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று இந்த முறை போகும்போது வெறுங்கையோட போகாதீங்க. ஒரு இளநீரோ பாலோ பன்னீரோ தேனோ வாங்கிட்டு போய் உங்க கையினால அபிஷேகம் செய்யுங்கள். பக்கத்திலே பாதசனீஸ்வரர் இருக்கின்றார். ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி அதுல வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான யோக பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக 2026ஆம் ஆண்டு மகர ராசிக்கு அமையும்.